ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, காரடையான் நோன்புனா என்ன, அதோட சிறப்பு, காரடையான் நோன்பு விரதம் இருக்கும் முறை, விரதம் இருந்து எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பெண்கள் கடைபிடிக்கும் முக்கியமான விரதங்களில் ஒன்று இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி மாதத்தோட நிறைவாக வரக்கூடிய மிக முக்கியமான விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த விரதம் மங்கள விரதம் அப்படின்னு பெண்களால் போற்றப்பட விரதம்னு சொல்லுவாங்க. இந்த காரடையான் நோன்பை கௌரி விரதம், சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரடையான் நோன்பு விரதம் கடைபிடிப்பவருக்கு அம்பிகையோட பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. காரடையான் நோன்பு எப்படி கடைபிடிக்கணும், எந்த நேரத்தில் வழிபடணும் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த காரடையான் நோன்பு விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வேண்டிக்கிட்டு திருமணமான பெண்கள் எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு விரதம்னு சொல்லுவாங்க. இதை கௌரி விரதம்னு சொல்லுவாங்க, காமாட்சி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் மட்டும் இல்லாமல் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு திருமணமாகாத கன்னி பெண்களும் விரதம் இருக்கலாம். இது உத்தமமான இந்த விரதம் மிக எளிமையாக சிம்பிளாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த விரதம்னு சொல்லுவாங்க. இந்த காரடையான் நோன்பு விரதம் இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது இருந்திருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்டில் தெரிவிங்க. காரடையான் நோன்பு கதை உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாம் அதை பற்றி இப்போ பார்க்கலாம். ஒரு சமயம் விதிவசத்தால் தன்னுடைய நாடு செல்வம் எல்லாத்தையும் இழந்து காட்டில் வாழும் நிலை சாவித்திரிக்கும் சத்தியவானுக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த சமயத்தில் அவளுடைய கணவரின் ஆயுள் பற்றிய ரகசியத்தை அவள் தெரிஞ்சிருப்பாள். அதை தெரிஞ்சு கொண்ட சாவித்திரி அன்னை கௌரியை வேண்டிக்கிட்டு காட்டில் என்னென்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு அவங்களுக்கு வழிபாடு செய்வாள். யாருக்கு? அம்பிகைக்கு. காராமணி, அரிசி, உருகாத வெண்ணெய் இந்த மாதிரி எளிமையான பொருட்களை படைத்து வழிபாடு செஞ்சு வந்துட்டுருப்பா. அந்த விரதத்தோட பலன் தான், அந்த பூஜையோட பலன் தான் யார் கண்ணுக்கும் தெரியாத யமன் சாவித்திரியோட கண்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, தன்னுடைய கணவரின் உயிரை யமன் எடுத்து செல்வதை கண்ட சாவித்திரி யமனோட வாதிட்டு பல உலகங்களை கடந்து இறுதியாக யமலோகத்தின் வாசல் வரை போயிருப்பா.
உடனே யமனுக்கு ஒரே ஆச்சரியம். மனித உடலுடன் யமலோகம் வரும் அளவிற்கு ஆற்றல் பெற்ற அந்த பெண்ணை கண்டு ஆச்சரியப்படுறாரு யமன். கணவரின் உயிரை தவிர வேறு எது வேண்டும்னாலும் கேளு, நான் தரேன் அப்படின்னு யமன் சொல்லுவான். இதை கேட்ட சாவித்திரி முதல்ல தன்னுடைய கணவரின் தாய் தந்தைக்கு இழந்த கண் பார்வை வேணும் அப்படின்னும், அதுக்கப்புறம் தங்கள் ராஜ்யம் செல்வம் எல்லாம் இழந்திருப்பாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் மீண்டும் எனக்கு திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கேட்பா. கடைசியாக ஒரே ஒரு வரம் கேட்பா. அது என்ன வரம் அப்படின்னா, எனக்கு நல்ல குழந்தை பேறு வேணும் அப்படிங்கிற வரத்தை கேட்பா. சாவித்திரியை எப்படியாவது அங்கிருந்து அனுப்பி வைக்கணுங்கிற எண்ணத்தில் இருந்த யமன் அவள் கேட்ட வரங்கள் எல்லாத்தையும் தந்திருப்பான். எல்லாம் தரேன், தந்தேன் தந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அந்த வரத்தை எல்லாம் அளித்த பிறகுதான் கடைசியாக கேட்ட வரத்தில் சாவித்திரி எவ்வளோ நுட்பமாக தனது கணவரின் உயிரை கேட்டுள்ளாள் அப்படிங்கிறத யமன் புரிஞ்சிருப்பான். இருந்தாலும் தான் அளித்த வரத்தை திரும்ப பெற முடியாமல் சாவித்திரிக்கு சத்தியவானோட உயிரை திரும்ப அளிப்பான். சாவித்திரியின் பூஜையோட பலனால தான் அவளோட கணவரோட உயிர் திரும்ப அவளுக்கு கிடைச்சிருக்கு. தன்னுடைய கணவரின் உயிர் மட்டும் இல்லாமல் அவள் இழந்த செல்வங்கள் எல்லாத்தையுமே சாவித்திரிக்கு திரும்ப கொடுத்தது அவள் இறந்த விரதத்தோட மகிமை தான். அதனால இந்த நாளில் நித்திய சுமங்கலியான அம்பிகை வேண்டி விரதமிருந்து வழிபட்டா அவங்களுக்கும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. காரடையான் நோன்பு இருக்கிறவங்க முதல் நாளே வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு கார அடை அப்புறம் இனிப்பு அடை செஞ்சு படைச்சி வழிபடணும். இலை போட்டு நைவேத்தியமாக படைப்பதாக இருந்துச்சுன்னா 4 வாழை இலைகளை படைத்து வழிபடணும். ஒருவேளை தட்டில் வச்சு படைப்பதாக இருந்துச்சுன்னா கார அடை, இனிப்பு அடை, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, உருகாத வெண்ணெய் இது எல்லாத்தையும் வச்சு வழிபடணும். பொதுவாகவே மாசி மாதத்தோட நிறைவு நாள் மற்றும் பங்குனி மாதத்தின் துவக்க நாள் இணையும் நாளை தான் காரடையான் நோன்பாக கொண்டாடுவாங்க. இந்த வருஷம் மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காரடையான் நோன்பு வர இருக்குது. அது எப்போனா நாளைக்கு தான். மார்ச் 13ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு காலையில் 11:40க்கு துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 வரை பௌர்ணமி திதி இருக்குது. பௌர்ணமி திதி இருக்கும் சமயத்தில் வழிபடணும்னு நினைக்கிறவங்க மார்ச் 14ஆம் தேதி, நாளை காலையிலேயே பூஜை செஞ்சு தாலி சரடு இல்லைன்னா நோன்பு கயித்தை கட்டிக்கிட்டு விரதம் இருக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு தாலி சரடு மாற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளைக்கு தாலி சரடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க மஞ்சள் கிழங்கோட தாலி கயித்தை கட்டி அம்மனோட பாதத்தில் வச்சு வழிபட்ட அப்புறம் கணவரின் கைகளாலோ இல்லைன்னா மூத்த சுமங்கலிகள் கைகளாலோ, அப்படி இல்லைன்னா நாமளாவே கட்டிக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் சரடு சமீபத்தில் தான் மாற்றணும்னு நினைக்கிறவங்க மஞ்சள் நூலில் 2 பூக்களை மட்டும் வச்சு கட்டி அம்பிகையிடம் வச்சு வேண்டிக்கிட்டு அதை கழுத்திலோ இல்லைன்னா கைகளில் கட்டிக்கலாம்.
அன்றைய தினம் ஃபுல்லாகவே வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை அழைத்து மஞ்சள் குங்குமம் தாலி சரடு வச்சு கொடுக்கறது மிகவும் நல்லது. அந்த சமயத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, உருகாத வெண்ணையும் ஓரடியும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், எப்போ பூஜை பண்ணணும், எப்போ தாலி சரடு மாற்றணும், எது நல்ல நேரம் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்ல, அதையும் சொல்லிடுறேன். நாளைக்கு எப்போ பூஜை பண்ணலாம் அப்படின்னா, காலையில் 6 மணிலேருந்து 7:50 வரைக்கும் ஒரு டைம் இருக்குது. இன்னொரு டைம் வந்து 9:30லேருந்து 10:20 வரைக்கும் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். தாலி சரடு கட்டும் நேரம் எப்போ அப்படின்னா, காலையில் 7 மணிலேருந்து 7:20 வரைக்கும். இன்னொரு டைம் வந்து 9:30 முதல் 10:15 வரைக்கும் இருக்குது. இந்த டைமில் தாலி சரடு வந்து நம்ம கட்டிக்கலாம்.
திருமணமான எல்லா பெண்களும் இந்த காரடையான் நோன்பு விரதம் இருந்து இந்த மாதிரி பூஜை செஞ்சு தாலி சரடு மாற்றி இந்த மாதிரி இருந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.